அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கருணியா லாட்டரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பரை நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு ஏபி போர்டில். எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஏழு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஏழு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ எழுபத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாலு நாற்பத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எழுபத்தி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி எழு அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதிமூணு. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொம்பது இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல கிராம் நம்பர் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தொம்போது பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி மூணு அறுநூற்றி எட்டு. இதில் முதல்ல கிராம் நம்பர் ஐநூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தொன்று அறுபது. இதில் முதல் கிராம் நம்பர் எழுநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா நிர்மல் முந்நூற்றி எழுபத்தொன்னாவது ட்ரா. முந்நூற்றி எழுபத்தொன்னாவது ட்ராவோட ரிசல்ட் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி ரெண்டு. ஆல் போர்டில் ஏழு அஞ்சு ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஏழ்நூற்றி ரெண்டு ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் அதாவது ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா கர்னியா அறுநூற்றி நாற்பத்தஞ்சாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா ஜீரோ எண்பது. அடுத்தது ஓல்டு ரிசல்ட் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியாவோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ மூணு நாலு, பி போர்டில் ரெண்டு ஒன்று அஞ்சு, சி போர்டில் ரெண்டு ஆறு எட்டு.
அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பதினாறு நானூற்றி ஐம்பத்தி எட்டு நானூற்றி பன்னெண்டு ஜீரோ பதினெட்டு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தெட்டு. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்தது ஜீரோ பதினாறு ஜீரோ இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஜீரோ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ பதினெட்டு நானூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ரெண்டு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று முப்பத்தி அஞ்சு. பிசி போர்டில் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பதினாறு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தாறு பதினெட்டு. அடுத்தது பார்த்தோம்னா ஏசி போர்டு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ரெண்டு முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு முப்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தோம்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.